இன்றைக்கி sattur parambariya samayalல பாசிப்பருப்பு வச்சு pasi paruppu sambar செய்கிறது எப்படின்னு செய்து காட்டுறேன். இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் pasi paruppu sambar இன்றைக்கி செய்து காட்டுறேன். பாசிப்பருப்பு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். சாம்பார் வைக்கிறதுக்கு பாசிப்பருப்பு ஒரு கப்பு. இந்த ஒரு கப்பு பாசிப்பருப்பை லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இள வறுப்பாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். வாசனை வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வாசனை வருது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வந்து நம்ம இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், பாசிப்பருப்பை சுத்தம் பண்ணி போட்டாச்சு. அடுத்து நம்ம 2 தக்காளி, கனிஞ்ச தக்காளி 2 தக்காளி பழத்தை அறுத்து வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டுருவோம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டுருங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, அதையும் 2 கீறி போட்டுருங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் அதையும் உள்ளே போட்டுருவோம். முருங்கைக்காய் ஒரு பெரிய முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். அடுத்து sambar masala 2 ஸ்பூனு. sambar masala எங்கள் சேனலில் விட்டுருக்கோம், தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு 2 ஸ்பூனு. அதுக்கப்புறம் மல்லி இலை சிறிதளவு மல்லி இலை போட்டு, அதுக்கப்புறம் எண்ணெய், நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் விடுவோம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் பாசிப்பருப்புக்கு, அதனால் நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் விட்டுக்குருவோம். அடுத்து பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை. இப்போ வந்து எல்லாம் போட்டாச்சு. வேண்டிய அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டதுனால சுருக்கமாக தான் தண்ணீர் விடுறேன். நீங்கள் எவ்வளோ வைக்கீங்களோ அந்த அளவுக்கு கூட்டி குறைச்சி தண்ணீர் விட்டுக்கோங்க, போதும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு விசில் வரட்டும். பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும், முருங்கைக்காயும் அது கூடவே வெந்துடும். அதனால் ஒரு விசில் தான் விட போகிறேன். ஒரு விசில் விட்டு எடுப்போம். குக்கரில் மூடி போட்டாச்சு. இப்போ ஒரு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம். பாருங்கள், பருப்புக்கு ஒரு விசில் வந்துச்சு. நல்லா பருப்பு வெந்துருச்சு பாருங்க.
இப்போ நம்ம அடுத்து உப்பு எவ்வளவு வேணுமோ அந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு தாளித்து கொட்டிடுவோம். பாருங்கள், உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு சும்மா ஒரு நிமிஷம் கொதிக்கவும், நல்லா கொதிச்சு வரவும் நம்ம தாளித்து கொட்டிடுவோம். பாருங்கள், நமக்கு இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தாளித்து கொட்டிடுவோம். பாருங்கள், கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லெண்ணெய், பாசிப்பருப்பு சாம்பாருக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் கடுகு போட்டுக்கிறோம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நல்லா கடுகு பொரிய விடுங்க. அடுத்து ஜீரகம், வத்தல் 4 வத்தல், அப்புறம் கருவேப்பிலை போதும். இப்போ குழம்பு எடுத்து பாருங்க. இப்போ நம்மளுக்கு பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூடவும் தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எழுதுங்க. நன்றி.